அனைவருக்கும் வணக்கம். Welcome to Riya academy. இது பார்ட் 1 வீடியோவினுடைய தொடர்ச்சி. பார்ட் 1 வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வாங்க மீதமுள்ள வினாக்களை பார்க்கலாம்.
பிழை திருத்துதல். ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரியா? இப்போ முதல் ஆப்ஷன் பாருங்க. குறுந்தொகை ஒரு அக இலக்கியமாகும், ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ குறுந்தொகை ஒரு அக இலக்கியம் கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்க அக என்ற வார்த்தையை பார்ப்போம். இதுல ஆ என்பது உயிரெழுத்து, அங்க ஓர் என்பதால் வர வேண்டும், ஒரு என்பது வந்துள்ளது, இது தவறு. சரியா? அடுத்த ஆப்ஷன் பி பாருங்க. குறுந்தொகை ஓர் அக இலக்கியம் இருக்கா? இங்க அக என்பதற்கு முன்பாக ஓர் வந்திருக்கு, இந்த இடம் சரியாக இருக்கு. அடுத்தது பார்க்கலாம். இங்க ஓர் பாடல் இருக்கு பாருங்க. இந்த பாடல் என்ற வார்த்தையில் பா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, அப்ப அங்க ஒரு தான் வர வேண்டும், இங்கு ஓர் உள்ளது, இது தவறு. அப்ப ஆப்ஷன் பியும் தப்பு. சரிங்களா? ஏவும் தப்பு, பியும் தப்பு. ஓகே. அடுத்தபடியாக குறுந்தொகை ஒரு அக இலக்கியமாகும் இருக்கா? இதுல இந்த அக என்பதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? ஓர் தான் வர வேண்டும், இங்கு ஒரு வந்துள்ளது, அப்ப இதுவும் தவறு. அப்ப ஆப்ஷன் சியும் டேரக்டா தவறுன்னு சொல்லிட்டு அடுத்த ஆப்ஷன் போயிடலாம். இப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஏன்னா மற்ற மூணுமே தப்பு, இதுதான் கரெக்ட். எப்படி அப்படின்னா குறுந்தொகை ஓர் அக இலக்கியம், அக அகன்னு இருக்கா, இதுல ஆக்கு முன்னாடி ஓர் என்பது வந்துள்ளது, இது சரி. அதே மாதிரி இங்கு பாடல் என்ற வார்த்தையில பா என்பதற்கு முன்பாக ஒரு தான் வர வேண்டும், இங்கு ஒரு வந்துள்ளது, இதுவும் சரி. அப்ப ஆப்ஷன் டி தான் கரெக்ட். புரிஞ்சுதாப்பா? அடுத்த வினா, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ பாருங்க. ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். இப்ப இங்க இந்த ஊரில் என்ற வார்த்தை இருக்கா, இதுல ஊ என்பது உயிர் எழுத்து, அப்ப இங்க ஓர் தான் வர வேண்டும், ஒரு வந்துள்ளது, இது தவறு. அடுத்த ஆப்ஷன் பில ஓர் ஊரில் இந்த ஊரில் என்ற வார்த்தையில ஊ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்பாக ஓர் வர வேண்டும், சரியாக வந்திருக்கு இந்த இடம். அடுத்து ஒரு அரசன் இருக்கா, இங்க அரசன் என்ற வார்த்தையில் ஆ என்பது உயிரெழுத்து, இங்கு ஓர் தான் வர வேண்டும், ஒரு வந்துள்ளது, இந்த இடம் தப்பா? அப்போ ஆப்ஷன் பி தவறு. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க.
ஊரில் என்ற வார்த்தையில ஊ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்பாக ஓர் வந்துள்ளது. அப்போ இங்க வந்து சரி இந்த இடம். அதே மாதிரி அரசன் என்ற வார்த்தையில ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்பாக ஓர் வந்துள்ளது. இந்த இடமும் ரைட்டா இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. இப்போ ஆப்ஷன் டி செக் பண்ணிடலாம். ஒரு ஊரில் இருக்கா, ஊ என்பதற்கு முன்பாக ஓர் தான் வர வேண்டும். இங்கு ஒரு வந்துள்ளது, இந்த இடம் தவறு. அப்போ இந்த ஆப்ஷனே தப்பு தான். சரிங்களா? ஓகே. அடுத்த வினா, பிழை திருத்துக. ஓர் அணில் மரத்தில் ஏறின. இதுல அணில் என்ற வார்த்தையில் ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்து வந்தால் அதற்கு முன்பாக ஓர் என்பதுதான் வர வேண்டும். இங்கு சரியாக ஓர் என்பது வந்திருக்கு. அதே மாதிரி 4 ஆப்ஷன்லையும் பார்க்கும் பொழுதும் ஓர் என்பதுதான் இருக்கு. அப்போ இங்க என்னதாப்பா பிழை இருக்கு, என்ன பிழை இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஓர் அணில் மரத்தில் ஏறினன்னு இருக்கா, இந்த ஏறின என்பது தப்பு. ஏன் அப்படின்னா ஏறின என்பது ஒரு பன்மையை குறிக்கக்கூடிய சொல். இங்க வந்து ஓர் அணில் என்று ஒரே ஒரு ஒன்றை மட்டும்தான் குறிக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆப்ஷன்ல எது சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பாருங்க, ஓர் அணில் மரத்தில் ஏறியது, இதுதான் சரியான விடை. மற்றதை பார்ப்போம். ஓர் அணில் மரத்தில் ஏறின கொடுத்துருக்காங்களா, இது தப்பு தான். அடுத்தது ஓர் அணில் மரத்தில் ஏறா. அப்ப ஏறான்றது வந்து அவங்க வந்து நெகட்டிவா பேசுறாங்க, அதாவது எதிர்மறை வாக்கியமாக சொல்றாங்க. இதுவும் தவறு. அடுத்து ஓர் அணில் மரத்தில் ஓடா அப்படின்றாங்க. இந்த கேள்வியை பொறுத்தளவு ஆப்ஷன் டியும் தவறு. சரியா? அடுத்த வினா, பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இந்த எண்ணடை அப்படின்னா ஒண்ணும் இல்லை, இந்த 1 2 3 4 இந்த மாதிரி சொற்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து எண்ணு பேர்கள்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணு பேருக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஓர், இரு ஈர் இந்த மாதிரி சொற்கள் தான் வந்து எண்ணடை சொல்லுவாங்க. இது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்கும் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, ஒரு அழகிய சிற்றூர். இப்போ இங்க வந்து ஆ என்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்துக்கு முன்பாக நாம வந்து ஓர் என்பதுதான் போட வேண்டும். ஒரு என்பது வந்திருக்கு, இது வந்து தவறு. ஒரு ஓர் இவை இரண்டுமே எண்ணடையில் வரக்கூடியதுதான். சரியா? அதற்கு அடுத்தபடியாக ஒன்று அழகிய சிற்றூர் இருக்கா, இங்க வந்து இந்த ஒன்று என்ற வார்த்தையானது ஒரு எண்ணு பெயர். அப்போ இந்த எண்ணு பெயருக்கு பதிலாக ஓர் தான் வரவே சாரி எண்ணடை தான் வர வேண்டுமே தவிர எண்ணு பெயர் இந்த இடத்துல வரக்கூடாது. அதாவது ஓர் அழகிய தான் வருமே தவிர ஒன்று அழகிய என்று வரக்கூடாது. சரிங்களா? அப்போ இந்த ஆப்ஷன் வந்து தப்பு. அதற்கு அடுத்தபடியாக ஆப்ஷன் சில வந்து ஓர் அழகிய சிற்றுன்னு இருக்கா, அந்த எண்ணடைன்ற கான்செப்ட்லையும் கரெக்டு. நம்ம ஒரு ஓர் என்ற பிழை திருத்துக இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் பார்க்கும் பொழுது கரெக்டா இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்தபடியாக ஆப்ஷன் டி பாருங்க, ஒருமை அழகிய சிற்றுன்னு இருக்கா, இங்க வந்து ஒருமை பன்மை என்ற அடிப்படையில் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த இடத்துல இந்த ஒருமை என்பது தப்பாக இருக்கு. அப்ப இதுவும் தவறு. புரிஞ்சுதாப்பா? சரி, ஓகே. அடுத்த வினா பார்க்கலாம். பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ வந்து ஒரு ஏரின்னு இருக்கா. இப்ப ஏ என்பது வந்து ஒரு உயிரெழுத்து, அதற்கு முன்பாக ஓர் என்பதுதான் வர வேண்டும். ஒரு என்பது வந்துள்ளது. இந்த ஒரு என்பதும் எண்ணடைதான், ஆனால் இங்க வந்து உயிரெழுத்து இருக்கிறதுனால நம்ம ஓர் என்ற எண்ணடையைத்தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ இது வந்து தவறு. அதற்கு அடுத்தபடியாக ஒன்று ஏரி அப்படின்னு இருக்கா, இந்த ஒன்று என்பது ஒரு எண்ணு பெயர், இங்கு எண்ணடை தான் வர வேண்டுமே தவிர எண்ணு பெயர் வரக்கூடாது. அப்ப இது தவறு. அதற்கு அடுத்தபடியாக ஒன்னு ஏரின்னு இருக்கா, இந்த ஒன்னு என்ற சொல்லானது ஒரு பேச்சு வழக்கு சொல், இங்க வந்து அது வரக்கூடாது. அப்போ இந்த ஆப்ஷனும் தப்பு. இறுதியாக ஓர் ஏரின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓர் ஏரி என்று சொல்ல, ஓர் ஏரி என்பதுல ஏரி என்ற வார்த்தைக்கு முன்பாக ஓர் என்பது வந்துள்ளது. எண்ணடை அடிப்படையிலும் கரெக்டு, பிழை திருத்துக ஓர் ஓர் என்பதிலும் கரெக்டாக இருக்கு. அப்போ இது வந்து கரெக்டான விடை. சரியா? அதற்கு அடுத்தபடியாக அடுத்த வினா, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்கிறாங்களா? இங்க ஆப்ஷன் ஏ பாருங்க, ஓர் மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருக்கின்றன என்பதில் மண் தொட்டி என்ற வார்த்தையில் மா என்பது உயிர்மெய் எழுத்து, அதனால இங்க வந்து ஒருதான் வர வேண்டும், ஓர் வந்துள்ளது. அப்போ இது தவறு. அடுத்த ஆப்ஷன், ஒரு அழகிய மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்து இருந்தன அப்படின்னு இருக்கு. இந்த அழகிய என்ற வார்த்தையில ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்பாக ஓர் தான் வர வேண்டும், இங்கு ஒரு உள்ளது, அப்போ இதுவும் தவறு. அடுத்து சி, ஓர் பசுமையான மண் தொட்டியில் பூக்கள் வாடி உள்ளனன்றாங்க. இப்ப பசுமையான வார்த்தையில் பா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, இங்கு ஒரு தான் வர வேண்டும், ஓர் வந்துள்ளது, அப்ப இதுவும் தவறு.
இறுதியாக ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. அப்போ மண் தொட்டியில் என்ற வார்த்தையில் மா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு என்பதுதான் வர வேண்டும். இங்கு சரியாக ஒரு என்பது வந்துள்ளது. அப்போ இது வந்து சரியான விடை. புரிஞ்சுதாப்பா? சரிங்களா? அடுத்த வினா, சரியான தொடரை கண்டறிக. இதுல பாருங்க, எல்லா ஆப்ஷன்லயுமே வந்து ஊர் என்ற வார்த்தை தான் முதல்ல வந்திருக்கா. அப்ப ஊர் என்பதுல வந்து ஊ என்பது வந்து ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்து வந்தால் அங்க என்ன வரணும்? முன்னாடி ஓர் என்பதால் வர வேண்டும். அப்ப எங்கெங்க ஓர் வந்திருக்கு பாருங்க. ஆப்ஷன் சில வந்திருக்கு, ஆப்ஷன் டில வந்திருக்கு. ஆப்ஷன் ஏலையும் ஆப்ஷன் பிலையும் வரல. அப்ப ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் பியும் தப்பு. நம்ம வந்து கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ரெண்டையும் கட் பண்ணிட்டு மற்ற ரெண்டு ஆப்ஷன் செக் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? இப்போ ஆப்ஷன் சில வந்து ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கா? ரெண்டாவது வார்த்தையை பாருங்க, கடல் என்ற வார்த்தை. இதுல கா என்பது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து. அப்போ அதற்கு முன்பாக ஒரு என்பதால் வர வேண்டும். இங்கு சரியாக ஒரு என்பது வந்துள்ளது. அப்போ ஆப்ஷன் சி வந்து கரெக்டாக உள்ளது. ஆப்ஷன் டியும் செக் பண்ணிடலாம். இந்த கடல் என்ற வார்த்தையில கா என்பது உயிர்மெய் எழுத்து தானே, அதற்கு முன்பாக ஒரு தானே வர வேண்டும். ஆனா இங்க ஓர் இருக்கா? அப்போ இது வந்து தவறு. இப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. முடிஞ்சு போச்சா? அவ்வளவுதான். இப்படி ஆன்சர் வந்து எளிமையாக கட் பண்ணி ஆன்சர் பண்ண நல்லா நீங்க கத்துக்கணும். ஓகேவா? உங்களுக்கு நல்லா டைம் சேவ் ஆகும். சரிங்களாப்பா? அடுத்த வினா, கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. இந்த வினாக்களை பொறுத்தளவு நகரத்திற்கு என்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். இந்த நகரத்திற்கு என்ற வார்த்தையில் நா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து வந்தால் அதற்கு முன்பாக அது என்பதுதான் போட வேண்டும். சரியா? அப்போ இங்க வந்து எந்த ஆப்ஷன்ல அது இருக்கு பாருங்க. ஆப்ஷன் பி பாருங்க, அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இது வந்து கரெக்டா இருக்கு. சரிங்களா? மீதமுள்ள ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஏல வந்து அஃது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு இருக்கா? அப்ப அஃது வந்துள்ளது. அப்ப இது வந்து தப்பு. அடுத்து சில பார்க்கும் பொழுது நகரத்திற்கு அஃது செல்லும் சாலை. இந்த வாக்கியம் வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக இல்லாமல் வார்த்தைகள் மாறி வந்திருக்கு. அப்ப இதுவும் தவறாக உள்ளது. அடுத்து ஆப்ஷன் டி வந்து நகரத்திற்கு செல்லும் சாலை அது. இந்த வாக்கியமும் வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக இல்லாமல் வார்த்தைகள் வந்து ஒரு மாதிரி அமைந்துள்ளது. சரியா? அப்ப இதுவும் தவறு. அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த வினா, ஒரு ஓர் நிறைவு செய்க.
அது டேஷ் இனிய பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டேஷ் உள்ள இடத்துல ஒரு வரணுமா ஓர் வரணுமா என்பதை நாம செக் பண்ணி போடணும். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம வந்து அந்த இனிய என்ற வார்த்தையை தான் எடுத்துக்கணும். அப்ப இனிய என்ற வார்த்தையில் ஈ என்பது ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்து வந்தால் அதற்கு முன்பாக நம்ம ஒரு பயன்படுத்த வேண்டுமா ஓர் பயன்படுத்த வேண்டுமா? ஓர் தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ வந்து எங்க ஓர் இருக்கு? ஆப்ஷன் பில தான் ஓர் இருக்கு. அப்ப அதுதான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ வந்து ஒரு என்று உள்ளது, அது தப்பு. ஆப்ஷன் சில வந்து ஒன்று வந்துள்ளது. ஒன்று இனிய பாடல் வரக்கூடாது, ஏன்னா ஒன்று என்பது ஒரு எண்ணு பெயர். அடுத்து டில வந்து ஒன்றாம் இருக்கு. ஒன்றாம் என்பது வந்து இங்க வந்து சரியானதாக அமையவில்லை. அப்ப இதுவும் தவறு. சரிங்களாப்பா? ஓகே. அடுத்த வினா, பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் நகரம் இருக்கு. இதுல நகரம் என்ற வார்த்தையில் நா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து. அப்ப அங்க வந்து ஒரு தான் வரணும், இங்க வந்து ஓர் வந்திருக்கா, அப்ப இது தப்பு. ஆப்ஷன் பில பாருங்க, ஓர் நாள் இருக்கா, நா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, இங்கு ஒரு தான் வர வேண்டும், இங்கும் ஓர் வந்திருக்கு, அப்ப இதுவும் தவறு. ஆப்ஷன் சில வந்து ஒரு அரசு இருக்கு. இந்த அரசு என்ற வார்த்தையில் ஆ என்பது உயிரெழுத்து, அங்கு ஓர் தான் வர வேண்டும், இங்கு ஒரு வந்துள்ளது, அப்ப இதுவும் தவறு. இறுதியாக ஆப்ஷன் டில வந்து நகரம் என்ற வார்த்தையில் நா என்பது உயிரெழுத்து, சாரி உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு என்பது வர வேண்டும், சரியாக வந்துள்ளது. இதுதான் சரியான விடை. புரிஞ்சுதாப்பா? அதற்கு அடுத்தபடியாக அடுத்த வினா பார்ப்போம். பிழை திருத்துதல், சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்திருக்காங்க. ஓர் ஊர்ன்னு இருக்கா, அப்ப ஊர் என்ற வார்த்தையில் ஊ என்பது ஒரு உயிரெழுத்து, இங்கு ஓர் என்பது வர வேண்டும், சரியாக வந்துள்ளது. இது சரியான விடை. இங்க ஆப்ஷன் பில வந்து ஊர் என்பதற்கு முன்பாக ஒரு என்பது வந்துள்ளது, இது தப்பு. அதே மாதிரி சில பார்க்கும்போது பள்ளி என்ற வார்த்தையில் பா என்பது உயிர்மெய் எழுத்து, அங்கு ஒரு தான் வர வேண்டும், ஓர் என்பது வந்துள்ளது, இது தவறு. அதே மாதிரி டில பார்க்கும் பொழுது அணில் என்ற வார்த்தையில் ஆ என்பது உயிரெழுத்து, அங்கு வந்து ஒரு என்பது வந்துள்ளது, இது தவறாக உள்ளது. ஏன்னா அங்க ஓர் தான் வர வேண்டும். அப்ப ஆப்ஷன் டியும் தப்பு. சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
இந்த வினாவோடு பார்ட் 2 வீடியோ முடிவடையுது. மீதமுள்ள அனைத்து வினாக்களையும் பார்ட் 3 வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் தொடர்ச்சியாக பாருங்கள். அதன் பிறகு ஒரு ஓர் அது அஃது தொடர்பாக எப்படி வினாக்கள் கேட்டாலும் உங்களால் எளிமையாக விடையளிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்து பார்ட் 3 வீடியோவில் சந்திப்போம். நன்றி.